திருமந்திரம் பாடல் எழுபத்து ஒன்று. மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை பிறப்பும் இறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளி யாகிய தேவன் கழிந்த பெருமையை காட்டகிலானே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொழிந்தது மூவருக்கும் நாவர்க்கும், அதாவது மூன்றும் நான்கும் ஏழு, ஏழு பேருக்கு வந்து அவர் வழியாக சிவத்தன்மையை உணர்வதற்கான பாடங்கள் கற்பிக்கப்பட்டன அப்படின்றது முதல் வரியில சொல்றது. ஈசன் ஒழிந்த பெருமை பிறப்பும் இறப்பும், அதாவது ஈசன் ஒழிந்த பெருமை, அதாவது பிறப்பும் இறப்பும் இன்றி எக்காலமும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த தன்மை தான் சிவனுடைய, அதாவது ஈசனுடைய பெருமை அப்படின்றது இரண்டாவது வரியில. செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன், அத்தகைய தன்மையானது செழுஞ்சுடர் அப்படின்றது நம்ம சூரியனுக்கு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த சூரியனுக்கும் முன்னாடி இருந்தது, அதாவது பெருவெடிப்பு அப்படின்ற நவீன அறிவியல்ல சொல்லுவாங்க. பெருவெடிப்பு அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல வர்ற ஒ-, அந்த இடத்துலயும் கண்டிப்பா ஒளி அப்படின்ற ஒரு லைட் அப்படின்றது வந்து வந்திருக்கும். அதற்கும் முன்ன முன்னாடி இருந்த அந்த சிவத்தன்மையாகியது அந்த தேவன் அப்படின்றது மூன்றாவது வரி. நான்காவதா இருக்கிறது என்னன்னா, கழிந்த பெருமையை காட்டகிலானே. இதுல என்னன்னா, அவர் உரைத்த கழிந்த அப்படின்னா உரைத்த அந்த பெருமை, பெருமைன்றது வந்து சிவத்தன்மையை உணர்வதற்காக சிவத்தன்மையை காட்டிய அந்த வழி வந்து அந்த சிவத்தன்மையின் அருளின்றி யாராலும் அடைய முடியாது. அந்த அருள் பெற்ற குருமார்கள் வழியாக வேணா நம்ம வந்து பயின்று சிவத்தன்மை அடைவதற்கு முற்படலாம் அப்படின்றது வந்து இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ற வழி.